விடயம், மூன்று வகையான கட்சிகள் இந்த மண்ணில் போட்டியிடலாம். ஒன்று, தென்னிலங்கை சார்ந்த எங்களுடைய பேரினவாத கட்சிகளின் அனுசரணையோடு போட்டியிடுகின்ற கட்சிகள் ஒரு வகை. இன்னும் ஒரு வகை கட்சி, இந்த தென்னிலங்கை கட்சிகளுக்கு வாக்குகளை சேர்த்து கொடுக்கின்ற அல்லது தென்னிலங்கை கட்சிகள் எங்கள் மீது மேற்கொள்ளுகின்ற இடர்கள் அல்லது துயர்களுக்கு பக்கபலமாக இருக்கின்ற கட்சிகள். மூன்றாவது வகை எமது கட்சி தமிழரசு கட்சி போட்டியிடுகின்றது. எனவே உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் முத்து பண்டாக்கள் முத்துலிங்கத்திற்கு வாக்களிப்பதில்லை. முத்து பண்டாக்கள் ஒருபோதும் முத்துலிங்கத்துக்கு வாக்களிப்பதில்லை. முஸ்தபாக்களும் முத்துலிங்கத்துக்கு வாக்களிக்க மாட்டார்கள். விளங்கும் உங்களுக்கு. அதாவது சிங்கள இனத்தை சார்ந்தவர்கள், முஸ்லிம் இனத்தை சார்ந்தவர்கள் ஒருபோதும் தமிழ் வேட்பாளர்களுக்கு வாக்களிப்பதில்லை. ஆனால் இந்த முத்துலிங்கம் என்ன செய்வார் என்றால், தயவு செய்து இந்த பேருந்தார் மன்னித்துக் கொள்ள வேண்டும், நான் பொதுவாக சொல்றேன். இந்த முத்துலிங்கம் என்பவர் என்ன செய்வார் என்றால், முத்துலிங்கத்துக்கும் வாக்களிப்பார், அல்லது முஸ்தபாவுக்கும் வாக்களிப்பார், முத்துபண்டாவுக்கும் வாக்களிப்பார். ஆகவே இந்த நாடு பொதுவாக இனவாத ரீதியாக பிரிந்து நிற்கின்ற நாடு, சமத்துவ அடிப்படையில் சிந்திக்காத ஒரு நாடு. இந்த நாட்டில் தமிழர்கள் தமது உரிமையை பெறவில்லை, தரவில்லை. இப்படி இருக்கின்ற போது எங்களுடைய வாக்குகளை சிதறடிப்பதன் மூலமாக தமிழர்களின் பிரச்சனை தீர்ந்து விட்டது, தென்னிலங்கை சார்ந்த கட்சிகளுக்கு வாக்களித்து விட்டார்கள், பாராளுமன்ற தேர்தலிலும் எங்களோடு நின்றார்கள், உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் எங்களோடு தான் நிற்கின்றார்கள் என்று அவர்கள் பாராளுமன்றத்திலும் சர்வதேச மட்டத்திலும் குரல் கொடுப்பதற்கு இந்த தேர்தல் தென்னிலங்கை கட்சிக்கு சாதகமாக அமைந்தால் அது அவர்களுக்கு வாய்ப்பாக அமையும்.